தமிழ் நலக்கழகம் சார்பில் திருவள்ளுவர் சிலைக்கு மரியாதை. திருவள்ளுவர் படங்கள் வழங்கப்பட்டன. இன்று திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு திருநெல்வேலி நகரம் லிட்டில் ஃப்ளவர் மாடல் பள்ளியில் உள்ள ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு தமிழ் நலக்கழகம் மற்றும் கலை பதிப்பகம் சார்பில் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அமைப்பின் தலைவர் முரசொலி முருகன் முன்னிலையில் செயலாளர் கவிஞர் பாப்பாக்குடி இரா செல்வமணி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் பாரதியார் உலக பொது சேவை நிதிய செயலாளர் முனைவர் கோ கணபதி சுப்பிரமணியன், தாமிரபரணி இலக்கிய மாமன்ற தலைவர் தமிழ்ச்செம்மல் பாமணி, தேசிய வாசிப்பு இயக்க தலைவர் தம்பான், கலை இலக்கிய பெருமன்ற செயலாளர் கவிஞர் சக்தி வேலாயுதம், நிழல் இலக்கிய தளம் கவிஞர் பிரபு, தமிழ் வளர்ச்சி பண்பாட்டு மைய செயற்குழு உறுப்பினர் புன்னை செழியன், வாசுகி வளர்தமிழ் மன்ற தலைவர் உக்கரங்கோட்டை மணி, அகவை முதிர்ந்த கலைஞர் சங்க மாநில தலைவர் கவிஞர் நா. சுப்பையா, கலை இலக்கிய பெருமன்றம் கோதைமாறன், வேளாண்துறை காந்திமதி வேலன், சிவபிரகாச நற்பணி மன்ற துணைத் தலைவர் கவிஞர் முத்துசாமி, மேனாள் துணை ஆட்சியர் தியாகராஜன், தூய தமிழ் பற்றாளர் சிவ செல்வ மாரிமுத்து, நல்லாசிரியர் ராஜேந்திரன், பேராசிரியர் ஹரிஹரன், ஆசிரியை உமா, கவிதாயாயினி ஆனந்தி, மாணவி காயத்ரி, மருத்துவக் கல்லூரி மாணிக்க வாசகம், கவிஞர் தச்சை மணி, டவுன் ராமலிங்கம், ஆசிரியர் சரவணகுமார், மீனாட்சிபுரம் கிளை நூலகர் அகிலன் முத்துக்குமார் உள்ளிட்ட தமிழ் ஆர்வலர்கள் பலரும் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு திருக்குறளில் இடம்பெற வேண்டும் என்ற நோக்கோடு 25 பேருக்கு வீடுதோறும் வள்ளுவம் திட்டத்தின் கீழ் சட்டமிடப்பட்ட குறள் பொறிக்கப்பட்ட ஐயன் திருவள்ளுவர் படம் வழங்கப்பட்டது. உலக பொதுமறையாம் திருக்குறளை ஒன்றிய அரசு தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும், அதற்கான விரைந்து முடிவெடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கப்பட்டது.